அது புகாரில் இருக்குது. இப்படி எல்லாம் சொல்றதா இருந்தா அது வேணும்னு சொல்லியிருக்காங்க, நாங்க சொல்லுவோம். இந்த வார்த்தையினால தவறுதலா விழுந்துருச்சுன்னு சொல்ல முடியாது. ஆக புகாரில இல்லைன்னு நினைச்சிட்டீங்க, இப்பதான் லேட்டா ஒப்புக்கொண்டிருக்கிறீங்க. வேற எங்கேயாவது தான் தேடி இருக்கிறீங்க, அதான் காரணம். ஒரு ஹதீஸ் யா கலீஃபத்துல்லாஹில் மஹதி என்ற ஹதீஸ் இருப்பதாக மிர்சா சாஹிபு கூறியிருக்கிறார்னு ஆதாரத்தோட நிரூபிச்சோம். கூறியிருக்கிறார், அதை எடுத்து காட்டுங்க. நீங்க என்ன சொல்றீங்க? வேற கிதாபுல ஹாக்கிம்ல இருக்கிறது புகாரியில இல்லைன்னு ஒத்துக்கிட்டீங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த மதுஹபுக்காரங்கள்ட்ட மதுஹபுல உள்ள ஒரு அசிங்கத்தை எடுத்து காட்டுவோம். காட்டும் போது ஒரு தப்பா என்ன சொல்லுவோம், பக்கத்தை பாகத்தை தப்பா சொல்லிடுவோம். பதினெட்டாம் பக்கத்துல இருக்குமோ அவங்க பதில் சொல்லும் போது இவர்கள் சொன்னபடி பதினெட்டாம் பக்கத்தில் இல்லை, இருபதாம் பக்கத்தில் தான் இருக்கிறது அப்படிம்பாங்க. இதான் மேட்ரு, இருக்கிறது மேட்ரா? அதாவது என்ன மேட்ரு இருக்கிறதா மேட்ரு. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா,